இதில் மீன், அப்பம் இரண்டு மிக பிரசித்தி பெற்ற உணவுப் பொருட்களாக இதில் எடுக்கப்பட்டது. ஏன் மீன் ரொம்ப பெரிய பொருளாக அன்றைக்கு எபிரேயர்களுக்குள்ளே பேசப்பட்டது? அப்பம் ஏன் பேசப்பட்டது? அவர்கள் சாப்பிடுவதற்கு ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு பதார்த்தங்களிலேயே, அதுவும் மாமிசத்தில் அவர்கள் மீனை விரும்பி அதிகம் சாப்பிடுவார்கள் எபிரேயர்கள். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தின்படி எடுத்து வாசித்து பார்த்தால் அங்கே சொல்லுகிறார்கள், கடலிலும் ஆறுகளிலும் இருக்கக்கூடிய மீன்களை நீ புசிக்கலாம், அதில் செதில் உள்ளவைகளை நீ புசி, செதில் இல்லாதவைகளை நீ புசிக்க வேண்டாம், அது உனக்கு ஆரோக்கியமாக இருக்கும். உபாகமம் 14ஆம் அதிகாரம் 1 வசனங்களை எடுத்து வீட்டில் போய் வாசித்து பாருங்க, நேரம் இல்லை. அங்கே சொல்லுகிறார், நீ என்னுடைய ஜனம் என்கிறதினாலும் நான் என்னுடைய சொந்த ஜனம் என்று உன்னை அழைப்பதினாலும் நீ என்னத்தை சாப்பிடணும், நீ எதை சாப்பிடக்கூடாது, நீ எதை சாப்பிட்டால் ஆரோக்கியமாக இருப்பாய், எதை சாப்பிட்டால் உனக்கு ஆரோக்கியம் கெட்டு போகும் என்பதை இஸ்ரவேலர்களுக்கு தேவன் பட்டியலிட்டு காண்பித்து தந்தார். இயேசு கிறிஸ்து வந்தார், நலமான உணவை கொடுக்க மக்களுக்கு விரும்பினார். அந்த மக்கள் அன்றைக்கு கலிலேய குப்பங்கள், மீனவ குப்பங்கள் நிறைந்திருக்கிற பகுதிகளிலே அன்றைக்கு இருந்த எபிரேயர்கள் இந்த மீன் விற்பதை அதிகம் வாடிக்கையாக கொண்டிருந்தார்கள். மீன் வாசல் என்று அழைக்கப்படுகிற துறைமுகங்களும் இருந்தது. அங்கே எகிப்து தேசத்தில் மக்கள் முழுவதும் மீன்கள் நிறையாக சாப்பிட்டு அவர்கள் பழக்கம் கொண்டவர்கள். இங்கே வரும்பொழுது கூட, புதிய ஏற்பாட்டின் காலத்தில் வரும்பொழுது கூட மக்கள் மீனை அதிகமாய் சாப்பிடுவார்கள். இந்த மீன் 3 நாள் அளவும் கெட்டு போகாத ஒரு பதார்த்தம் உள்ள ஒரு ஃபுட்டு மீன். கரெக்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா 3 நாளுக்கு அதுக்கு ஃப்ரிட்ஜும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. சரியான ஃப்ரெஷ் மீன் நீங்கள் எடுத்து கரெக்டாக பதப்படுத்தி வச்சிங்கன்னா அது என்ன ஆகாதுன்னா கெட்டு போகாது. மீன் வேறு எதை நீங்கள் எடுத்து வச்சாலும் கெட்டு போயிடும். வேறு எந்த மாமிசத்தை நீங்கள் எடுத்து வச்சாலும் கெட்டு போயிடும். அந்த மீன் ரொம்ப முக்கியமாக பிரதானமான ஒரு உணவாக எபிரேயர்களுக்குள்ளே பார்க்கப்பட்டது. மீன் என்பது எதை குறிக்கிறது? ஏன் இத்தனை ஆயிரம் பேர்களுக்கு இயேசு கிறிஸ்து இந்த மீனை பிரகடனப்படுத்தினார், அப்பத்தை பிரகடனப்படுத்தினார்? மீன் என்று அழைக்கப்பட்டால் மீனுக்கு அர்த்தம் என்ன சொல்லப்படுகிறது சொன்னால், மீனின் அடையாளம் ஒரு மனுஷனை குறிக்கிறது. அந்த மனுஷனுக்கு அடையாளப்படுத்துகிற மீன் ஒரு மனுஷனை காப்பாற்றினது. இயேசு கிறிஸ்து இப்படி ஊழியம் பண்ணும் பொழுது அடையாளத்தை தேடுகிறார் என்று சொல்லப்பட்டது. இவர் யார், இவர் என்ன, இவர் மேசியா, இவர் யெகோவா தேவன் தான் என்பதற்கு என்ன சாட்சியம் இருக்கிறது, என்ன அடையாளம் இருக்கிறது என்று அவர் கேட்கும் பொழுது அவர் சொன்னார், யோனாவின் தீர்க்கதரிசியின் அடையாளமே அல்லாமல் வேறொரு அடையாளம் உங்களுக்கு கொடுக்கப்படவில்லை.
சேபாஸ்திரீ, சாலமோனை சந்தித்த அந்த சேபாஸ்திரியினுடைய அடையாளத்தை நான் உங்களுக்கு வைக்கிறேன். கர்த்தர் அடையாளத்தைப்படுத்தினார். யோனா கடலுக்குள்ளே தூக்கி போடப்பட்டாச்சு. அங்கே வாழ்வா சாவா என்று கடல் பாசிகள் சூழ்ந்து கொள்ளக்கூடிய டெப்த் இடத்துக்குள்ள யோனா விழுந்துட்டாரு. இப்போ அவர் விழுந்த இடம் பாதாளம். பாதாளம் என்பது மரணத்தை குறிக்கக்கூடிய கடைசி இடம். அந்த இடத்தில் மீட்பர் மீட்பாக ஒரு திமிங்கலம் என்னும் மீன் அவரை போய் மீட்டெடுக்கிறது. அடி ஆழத்திற்குள்ளே போய் அந்த மனுஷனுடைய ஜீவனை பாதாளம் மேற்கொண்டு விடாதபடிக்கு ஒரு மீன் அவரை காப்பாற்றுகிறது. அந்த மீன் யோனாவை விழுங்கி எடுத்துக்கொண்டு கரைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. இந்த மீன் என அடையாளப்படுத்தப்பட்ட இந்த பொருளுக்கு தான் பேதுருவை அழைக்கும் பொழுது, நீ மீன் பிடித்து கொண்டிருக்கிறாய், நான் உன்னை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன். மீன் என்பது மனுஷர்களையும் மனுஷனுக்காக வந்த இரட்சகரையும் குடிக்கிறதுக்கான அடையாளம். நேற்றுக்கு அதை குறித்து நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த கிரீக்கில் சொல்கிறாங்க, இந்த மீன் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின் அர்த்தத்திற்கு அதில் 5 காரியங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. லீசஸ், கிறிஸ்டோஸ், தேவ்யூ, யூயா சொட்டர் அப்படின்னு ஹீப்ருவில் 4-5 வார்த்தைகள் இருக்கிறது. அதை தமிழாக்கத்தில் சொல்லுகிறார்கள். ஒன்று, இந்த மீன் முத்திரைக்கு ஒன்று இயேசு, 2 கிறிஸ்து, 3 தேவன், 4 குமாரன், 5 மீட்பர். இந்த மீனுக்கு. ஆகவே தான் எபிரேயர்கள் முழுவதும் மீனை முத்திரையாய் வைத்திருந்தார்கள். கவர்மெண்ட்டுடைய சீல் முத்திரை. இந்த மீட்பராகி இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் தான் என்பதை விளக்கக்கூடிய அந்த முத்திரையை அவர்கள் பதித்திருந்தார்கள். கல்லறை தோட்டங்களிலும் எங்கள் திரும்ப எழுந்திருப்போம் என்கிற நம்பிக்கைக்கு மீன் முத்திரையை அவர்கள் பதித்திருப்பார்களாம். இதெல்லாம் அந்த வரலாற்று குறிப்புகளில் வைக்கப்படுகிற விஷயமாக இருந்தது. யோனாவை காட்டிலும் வேறொரு அடையாளம் உங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அந்த மீன் மனுஷனை எப்படி காப்பாற்றினதோ அப்படியே மனுஷகுமாரன் உங்களை காப்பாற்றுவார். இந்த 4000 பேர் 5000 பேர்த்திற்கும் இயேசு கிறிஸ்து மீனை கொடுக்கும் பொழுது நம்பிக்கையூட்டின ஒரு செய்தி என்ன தெரியுமா? நான் இங்க பசிக்கு மாத்திரம் உங்களுக்கு தேவன் அல்ல, உங்களுடைய துயரத்திற்கு மாத்திரம் நான் உங்களுடைய தேவன் அல்ல, நித்தியத்திற்கும் நான் தான் தேவன் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மீனை எடுத்து எடுத்து கொடுத்தார். அவருடைய கைகளிலே அது விருத்தி அடைந்ததாம். அவருடைய கைகளிலே ஒரு மீனை போட்டால் அது இன்னொரு மீனாக வரக்கூடிய அந்த விருத்தியாகிற கரம் இயேசுடைய கரங்களில் கொடுக்கப்பட்டிருந்தது. சங்கீதங்களின் புஸ்தகம் 145 திருப்புவோம். அங்கே அவருடைய கரத்தை பற்றி ஒரே ஒரு குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
14வது வசனத்திலிருந்து வாசிப்போம்.
கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கிவிடுகிறார்.
ம் ம்
எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கிக் கொண்டிருக்கிறது.
ம் ம்
ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர்.
ஏற்ற வேளையில் நீர் அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர்.
நீர் உமது கையை திறந்து
நீர் உமது கையை திறந்து
சகல பிராணிகளின் வாஞ்சையும் திருப்தியாக்குகிறீர்.
சகல பிராணிகளின் வாஞ்சையும் திருப்தியாக்குகிறீர். கையை திறந்தா கடல்ல வாழ்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் கர்த்தருடைய கரங்களிலிருந்து என்ன வருகிறதாம்? அந்த பிராணிகளுக்கு தேவையான உணவுகள் வெளியில வர ஆரம்பிக்கும் பொழுது மக்களுக்காக பரிதபிக்கிற இயேசு கிறிஸ்து இந்த ஜனங்களுக்காக கையை திறக்கும் பொழுது என்ன வருகிறதாம்? மீன்களாய் வருகிறது. எகிப்து தேசத்தில் விடுதலையாக்கப்பட்டதற்கு பின்பதாக வனாந்தரத்தில் ஜனங்கள் நிற்கும் பொழுது, பசிக்காய் நிற்கும் பொழுது வானத்திலிருந்து மன்னாவை தேவன் அவர்களுக்கு பொழிந்தள்ளினார். அதற்கு பின்பதாக அவர்கள் ஆசைப்பட்டார்கள், காடை சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தை கடற்கலின் மேல் இறங்கினது, மண்கள் சேர்ந்தது. அவருடைய வார்த்தையின்படி காடைகள் உருவாகி அவர்களுடைய பாளையத்தின் மீது எங்கும் காடைகளாய் விழுந்து கிடந்தது. மக்கள் சாப்பிடுகிறதற்கு ஆசைப்படுகிறதற்கு என்ன ஆசைப்பட்டாலும் அவர் கொடுக்குறார். தெரியுமா உங்களுக்கு? சில நேரங்களில் நம்ம நினைப்போம், ஆண்டவர் இன்னைக்கு ஒரு பிரியாணி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குமே, என்னைக்காவது திடீர்னு நினச்சிருவோம். பார்த்துக்கிட்டுங்க, நீங்கள் நினைக்கிற அந்த உணர்வுகளுக்கு கூட கர்த்தர் மதிப்பளித்து அன்னைக்கு சாயந்தரம் உங்களை யாராவது ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருவாங்க, வாங்க எங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் இருக்குது, அல்லது உங்கள் வீட்டுக்கு டிஃபன் பாக்ஸ் வந்துடும், ஏதோ ஒன்று வந்துடும். மனுஷன் பசிக்கு நாம் நினைக்கிற அந்த உணர்வுகளை கூட என் ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. 3 நாளாக உட்கார்ந்துக்கிட்டு மக்கள் வந்து அப்படியே ஆண்டவருடைய வார்த்தைகளை போதனைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து மக்களின் உள்ளத்தை அறிந்து கொண்டிருந்தார். அவர்களுக்கு அந்த மீனை எடுத்து வாரி வாரி கொடுத்தார். 12 கூடைகளை மீதி எடுத்தார். அந்த 12 சீசர்களுக்கு அடையாளம். அந்த 12 சீசர்களுடைய கரங்களிலும் நீ போய் இந்த சுவிசேஷத்தை தூக்கிட்டு போ. இந்த 7 கூடைகளும் 7 கண்டங்களுக்கு அடையாளம். எல்லா கண்டங்களுக்கும் இதை எடுத்துட்டு போய் இயேசு கிறிஸ்து தான் மீட்பர் என்பதை சொல்லுங்கள் என்பதற்கான அடையாளமாக அது கொடுக்கப்பட்டது. அன்பானவர்களே, இவ்வளவு நம்மளை நோட் பண்ணுகிற ஆண்டவருடைய கரம் அப்பத்தை கொடுக்கிறார். அப்பத்தை எடுத்து போட்டாது பிச்சு பிச்சு ஆசீர்வதிச்சு போட்டாது பெருகிட்டே இருக்கு. அப்பத்தை ஏன் கொடுத்தார்? அப்பத்திற்கு பல விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று ஆகாரம், இன்னொன்று உணவு, இன்னொன்று வார்த்தை என்று அப்பத்திற்கு அடையாளமாய் கொடுக்கப்பட்டது. வேதம் சொல்லுகிறது, மனுஷன் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் அவன் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வார்த்தைக்கு அடையாளம் அப்பம்.
இன்னொரு சாலமோன் ஞானி சொல்லுகிறார், சேபாஸ்திரி குறித்து, சேபாஸ்திரி உயிரோடு எழும்பி வந்தால் அவள் கேள்விகளை எழுப்புவார்கள். நினிவே பட்டணத்து மக்கள் எழும்பி வந்தால் கேள்விகளை எழுப்புவார்கள். ஏன் என்று சொன்னால் மீட்பின் செய்தி யோனாவின் வழியாய் நினிவே பட்டணத்திற்கு வந்தது. சாலமோன் வழியிலே இந்த உலகத்திற்கு மீட்பர் இப்படித்தான் மரிக்க போகிறார் என்கிற செய்தி சாலமோன் கட்டின ஆலயத்திலிருந்து அது வெளிப்பட்டது. ஆகவே அந்த சேபா ஸ்திரீ இந்த சாலமோனுடைய ஞானத்தை குறித்து பிரமித்து இவர் வணங்குகிற தேவன் ஜீவன் உள்ளவர் என்று சொல்லி அவள் நம்பின அந்த விசுவாசத்தை குறித்து ஆண்டவர் இங்கே விளக்குகிறார். அப்பம் தேவனுடைய வீடாய் இருக்கிறது, வார்த்தைகள் நிறைந்திருக்கிற பண்டகசாலையாய் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கைக்கு அப்பத்தை எடுத்துக்கொள்கிறோமோ இல்லையோ, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு அப்பத்தை எடுத்தாக வேண்டும். அந்த வார்த்தை தான் நம்முடைய பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. அப்பத்துக்கு ஒரு வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் சொல்லுகிறது, அப்பத்தின் ஒரு அடையாளத்தை குறித்து சொல்லுகிறது. அங்கே சீடர்கள் ஆபிரகாமினுடைய வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள். அங்கே வந்தவர்களுக்கு ஒரு மனுஷனாய் இருக்கிற ஆபிரகாம் அந்த வந்த தூதர்களுக்கு ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துகிறார். வாசிக்கலாம்.
நீங்கள் உங்கள் இருதயங்களை திடப்படுத்த
உங்களுடைய இருதயங்களை திடப்படுத்த நான் உங்களுக்கு அப்பத்தை கொண்டு வருகிறேன்,
நான் அப்பம் கொண்டு வருகிறேன். அப்புறம் நீங்கள் உங்கள் வழியே போகலாம்.
அப்புறம் நீங்கள் உங்கள் வழியிலே போகலாம்.
இதற்காகவே அடியேன் இடம் வரைக்கும்
இதற்காகவே அடியனுக்கு
வந்தீர்கள் என்றான்.
என்னுடைய இடம் வரைக்கும் வந்திருக்கிறீங்களே.
அதற்கு அவர்கள், நீ சொன்னபடி செய் என்றார்கள்.
அதற்கு அவர்கள், நீ சொன்னபடி செய். தேவனுடைய ஆகாரம் நம்முடைய இருதயத்தை திடப்படுத்துகிறது. கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனுஷனை திடப்படுத்தும். உண்மையாக தேவனுடைய வார்த்தை தேவைப்படுகிற அந்த காலம் வரும் பொழுது அந்த வார்த்தையானது அப்படியே ஜீவன் பெற்று நமக்குள்ள கிரியை செய்கிறதா அது மாறும். வார்த்தைக்கு வல்லமை உண்டு. வார்த்தையினால தான் இந்த பூமி சிருஷ்டிக்கப்பட்டது. வார்த்தையினால தான் வானமும் பூமியில் உள்ள சகல பிரிவுகளும் ஏற்படுத்தப்பட்டது. தேவன் வார்த்தையாய் இருக்கிறார். அந்த வார்த்தை மாம்சமாகி இந்த பூமிக்கு வந்தது. வந்த அந்த அர்த்தம் தான் அப்பம். அந்த அப்பம் மனுஷனுடைய இருதயத்தை திடப்படுத்துகிறது. இரண்டாவது நெகேமியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 15வது வசனம்.
அவர்களுக்கு பசி வனாந்தரத்திலிருந்து
அவர்களுக்கு பசி வனாந்தரத்திலிருந்து அப்பம் கூட, அவர்களுடைய தாகத்திற்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி
தண்ணீர் புறப்பட கொடுப்பேன் என்று
நீர் அவர்களுக்கு கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தில் இவைகளெல்லாம் நடந்தது.
ஆணையிட்ட தேசத்தில்
பசிக்கு கொடுக்கப்படுகிற அப்பம் ஆகாரமாய் கொடுக்கப்பட்டது. பசிக்காக கொடுக்கப்படுகிற அப்பம் இந்த அப்பம். பிரசங்கி 11:1 சொல்லுகிறது. அங்கே சாலமோன் ஞானி சொல்லுகிறார். வாசிங்கள் பிரசங்கி 11:1.
உன் ஆகாரத்தை தண்ணீர் மேல் போடு,
உன் ஆகாரத்தை தண்ணீர் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதனுடைய பலனை நீ காண்பாய்.
அநேக நாட்களுக்கு பின் அதன் பலனை காண்பாய்.
இது வசனம் என்ற ஆகாரத்தை தண்ணீர் மேலே போடணும். உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்குள்ள நீ போடு, அநேக நாட்களுக்கு பின்பதாக அதனுடைய பலனை காண்ப. நாம் சுவிசேஷத்தை விதைக்கிறோம், ஜனங்களுக்கு சொல்லுகிறோம், வசனங்களை எடுத்து அவர்களுக்கு விளக்கி சொல்லுகிறோம். நாளைக்கே ரட்சிக்கப்பட்டு விட மாட்டார்கள், உடனே இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் ஆகாரம் தண்ணீர் மீது போடப்பட்டிருக்கிறது, ஜனங்கள் மீது போடப்பட்டிருக்கிறது. அநேக நாட்களுக்கு பின்பு அந்த ஆகாரம் ஒரு பலனை கொண்டு வரும். அல்லேலூயா. அந்த பலன்தான் பிரசங்கியிலே நமக்கு சொல்லப்படுகிற அப்பம், வசனம். இன்னொன்று பிள்ளைகளின் அப்பம். மாற்குவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 24-லிருந்து 30வது வசனத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். அங்கே சீரோபேனைக்காயா என்று அழைக்கப்பட்ட கிரேக்க ஸ்திரீயான ஒரு பெண் பிள்ளைகளின் அப்பத்தை கிளைம் பண்ணுகிறாள். தேவனுடைய ஜனங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட வார்த்தை எனக்கு வேண்டும். அந்த வார்த்தை அந்த ஜனங்களோடுக்கு மாத்திரம் அல்ல, மேசையின் மீது விழும் துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னும். பிள்ளைகளின் அப்பம் என்பது தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை. அந்த வார்த்தை எனக்கு வேண்டும் என்று அவள் வந்தால் அந்த விசுவாசத்தை கர்த்தர் பார்த்தார். கிரேக்கர்கள் என்பது ஞானத்திற்கு அடையாளம். மிகப்பெரிய ஞானிகள் அவர்கள். அந்த ஞானிகள் ஆண்டவர் அந்த இடத்துல பார்க்கிறார், அவருடைய தாழ்மையை கண்டுபிடித்தார். பிள்ளைகளின் அப்பம் உனக்கு வேண்டுமா? இந்த ஜனங்களை பார்த்து நீ சுகமாக என்று சொல்லுகிறேனே, அந்த வார்த்தை உனக்கு வேண்டுமா? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லுகிறேனே, அந்த வார்த்தை உனக்கு வேண்டுமா? ஆமாண்டவரே, அந்த வார்த்தை எனக்கு வேண்டும். பிள்ளைகளின் அப்பத்தை அந்த கிரேக்க ஸ்திரீ எடுத்து சாப்பிட்டாள். சாப்பிட்ட மாத்திரத்தில் அங்கே கிரியை நடக்கிற அற்புதம் நடந்தது. தேவனுடைய அப்பம் அற்புதம் செய்கிற அப்பம். அந்த அப்பத்தை அவள் பருகினாள். பிள்ளைகளின் அப்பம். இன்னும் வேதம் நிறையாய் சொல்லுகிறது, கண்ணீரின் அப்பம், இடுக்கத்தின் அப்பம், ஞானத்தின் அப்பம், திருப்பி போடாத அப்பம் என்று பல அப்பங்களை வேதத்தில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏன் இயேசு கிறிஸ்து இந்த மக்களுக்கு அப்பத்தை தந்தார்? இயேசு சொன்னார், நானே வானத்திலிருந்து வந்த ஜீவ அப்பம்.
இந்த அப்பத்தை நீங்கள் புசிக்கும் பொழுது, புசிக்கும் போது என்று சொன்னால் உடனே அந்த அப்பத்தை சாப்பிட்றதுனால இல்லை, நம்புகிறதினால். இந்த மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து மேசியாதான் என்று நீங்கள் நம்புகிறதுக்கு ஏதுவாக இந்த மன்னாவாகிய இந்த மனுஷகுமாரனை வானத்திலிருந்து வந்த அப்பம் என்று நீங்கள் விசுவாசித்தால் இந்த போஜனம் உங்களுடைய வாழ்வுக்கு செழிப்பை கொண்டு வரும், பரலோகம் கொண்டு வரும், பரலோகத்திற்கு அது கடத்தி உங்களை கொண்டு போய் செல்லும் என்பதை இயேசு கிறிஸ்து சொன்னார். யோவான் 6ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், நானே வானத்திலிருந்து வந்த ஜீவ அப்பம். 6:31 வாசிங்கம்மா.
வானத்திலிருந்து அவர்களுக்கு அப்பத்தை புசிக்க கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி நம்முடைய பிதாக்கள் வனாந்தரத்தில் மன்னாவை புசித்தார்களே என்றார்கள்.
எழுதியிருக்கிறபடி நம்முடைய பிதாக்கள் மன்னாவை புசித்தார்களே என்றால் 51வது வசனம்,
நானே வானத்திலிருந்து இறங்கின
நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான்.
ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான்.
இன்னொரு அப்பம் இருக்கிறது, தேவ சமூகத்தின் அப்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 12 அப்பங்கள், இதில் 6, இதில் 6. அதை வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், வேதாகம புஸ்தகத்துடைய 66 புஸ்தகத்தையும் அது சொல்லுகிறது என்று. 2 பக்கங்களும், இந்த பக்கம் 6 அப்பமும் இந்த பக்கம் 6 அப்பங்களும் அந்த பலிபீடத்தின் மேசையின் மீது வைக்கப்பட்டிருக்கும். இந்த அப்பத்திற்கு அடையாளம் 66 புஸ்தகங்களையும் மையப்படுத்துகிறது என்று. இதில் விடுபட்ட ஆகமங்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விடுபட்ட ஆகமங்கள் நம்மளுடைய பைபிள் கிடையாது, பட் கேத்தலிக் பைபிள் இருக்கிறது. விடுபட்ட ஆகமங்கள்லாம் அதில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கீகரிக்கப்பட்டு பிரசங்கிக்கப்பட வேண்டிய புஸ்தகங்களை 66 புஸ்தகங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. செய்தியை முடிக்க போகிறேன். சீசர்கள் இதை உணராது இருந்தார்கள். இந்த அப்பம் பெருகினதை அவர்கள் உணராது இருந்தார்கள். அவர்கள் காற்று அந்த படகில போகிறார்கள். படகில போகும் பொழுது அவர் சொல்றார், நாம் பெத்சைதாவுக்கு போகணும், நீங்கள் சீக்கிரம் எனக்கு முன்பதாக நீங்கள் கரையை கடந்து போய் நில்லுங்க என்று சொல்லும் பொழுது அந்த 3ஆம் மணி வேலை நேரத்தில் படகு நடுக்கடல் நின்று கொண்டே இருந்தது. நின்று கொண்டிருக்கும் பொழுது அவர்களால் அந்த படகை இயக்க முடியவில்லை, தவளித்து கொண்டிருந்தார்கள். சீசர்கள் நினைக்கவே இல்லை, திரும்பவும் அவர்களை புயல் தாக்கும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. காற்று அவர்களை எதிர்கொண்டு அவர்களை தள்ளி கீழே விழப்பண்ணுகிற சக்தி அவர்களை தாக்கும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. சில நேரங்களில் நாம் நினைக்காத காரியங்கள் நடந்துவிடக்கூடும். சீசர்கள் அப்படி தங்களுடைய வாழ்க்கையில நடுக்கடலையே போயிடுவோம் போல இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இயேசு கரையில் நின்று இக்கரையில் நின்று ஜெபம் பண்ணிட்டு இருந்தார். அப்படி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது இயேசு கிறிஸ்து கடைசியாக பார்க்கிறது தெரியுமா? நீ ஆபத்தில் இருக்கும் பொழுது நம்மை காண்கிற தேவன். நடுக்கடலிலே சீடர்கள் ஆபத்திலே மூழ்கி கொண்டிருந்தார்கள். அவர் ஜெபம் பண்றதை விட்டுட்டு எழுந்து கடலின் மீது நடக்க ஆரம்பித்தார். நடந்து சீடர்கள் தண்டு வலிப்பதை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு முன்பதாக அவர் கடந்து போனார். வாழ்க்கையில நமக்கு முன்பதாக கடந்து போகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. முதலாவது நம்மை ஆசீர்வதிக்கிறார், இரண்டாவது நம்முடைய வாழ்க்கையில மீதி எடுக்க வைக்கிறார், மூன்றாவது திருப்தியாக்குகிறார், நான்காவது நமக்கு முன்பதாக வாழ்க்கையிலே அவர் பயணித்து நம்மளோடு முன்பதாக போகிறார். இந்த ஆண்டவர் தான் நம்மிடத்தில் கேட்கிறார், நீங்கள் ஏதாகிலும் ஆண்டவருக்கு செய்யுங்கள். ஒன்று ஜெபம் செய்யுங்கள், ஒன்று ஊழியம் செய்யுங்கள், ஒன்று உங்களுடைய நேரத்தை கொடுங்கள். எல்லாத்தையும் மொத்தமாக நீங்களே வச்சுக்காதீங்க, வஞ்சிக்காதீங்க. கர்த்தருடைய சமூகத்தில் இணைந்து நில்லுங்கள். அந்த 12 பேரத்தை உருவாக்கினார், உருவாக்கி சபையை கட்டினார். அவர்கள் எடுத்துட்டு போன அந்த மீதி இருக்கிற கூடையில் இருக்கக்கூடிய காரியங்கள் உலகமெங்கிலும் அவர்கள் எடுத்துட்டு போய் இயேசுவை அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பின் ஆசீர்வாதம் தான் இன்றைக்கு பேதுரு போய் நின்று பிரசங்கித்த பொழுது 5000 பேர் 10,000 பேர் என ரட்சிக்கப்பட்டார். இன்றைக்கு நாம் விதைக்கிற அந்த சுவிசேஷத்தை தேவன் நமக்கு என்ன பண்ணுவார்? விளையச் செய்வார். ஒன்று, நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை கண்காணிக்கிற தேவன், நமக்காக பரிதபிக்கிற தேவன், நம்முடைய வாழ்க்கையில கூட பயணிக்கிற அருள்நாதராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூடவே இருக்கிறார். அவர்தான் திரும்ப வருகிற மனுஷகுமாரனாகிய இயேசு. எழுந்து நிற்போமா?